திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும் எம் உயிர் துணையே. நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 11ஆம் திருமுறை 7 ponvannathanthadhi chairman Perumal nayanar அருளி செய்தது. கோயில் சிதம்பரம். 55 பாடல்களை இது வரைக்கும் நம்ம பாடியிருக்கோம். அந்தாதின்னா 100, 55 பாடல்களை இது வரைக்கும் பாடியிருக்கோம். இப்போ 56வது பாடல்லேருந்து பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினந்தோறும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இப்போ வாங்க நாம் 11ஆம் திருமுறையை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். கருதியதொன்றில்லையாயினும் கேண்மீன்கள் காரிகையால் ஒரு தினமும் உள்ளாக ஒட்டாது அடுங்காரொடுங்க பொருத நன்மால் விடை புண்ணியன் பொங்கிலம் கொன்றையினே. தருதீர் நன்றாயிடும் தாராவிடில் கொள்ளும் தாழிருளே. இருளார் மிடற்றால் இராப்பகல் தன்னால் வரைமறையால் பொருளார் கமழ் கொன்றையால் முல்லை புற்றரவாடுதலால் தெருளார் மதி விசும்பால் பவம் தென்புணல் தாங்குதலால் அருளால் பல பல வண்ணமும் மால் அரண் ஆயினனே. ஆயின அந்தணர் வாய்மை அரைக்கலை கைவளைகள் போயின வாழ்நகர் கண்ணுறு மைனி முளையிடையே பாயின வேல்கை கரபத்திரத்துக்கு சூத்திரம் போல் ஆயின பல் சடையார்க்கு அன்பு பட்ட எம் ஆயிழைக்கே. இழையார் வனமுலை வீங்கி இடை இருகின்றதிற்றால் பிழையால் நமக்கிவை கட்டுண்க என்பது பேச்சு கொலாம். கழையார் கழுக்குன்று வாணனை கண்டனை காதலித்தாள் குழையார் செவியோடு கோலக்கயர் கண்கள் கூடியவே. கூடிய தன்னிடத்தானுமாய் இடத்தானை ஐயாறு ஈடிய பல்சடை மேல் எரி வண்ணம் என பணிமின் பாடிய நான் மறை பாய்ந்தது கூற்றை படற்புறஞ்சுட்டு ஆடிய நீர் செஞ்சாந்திவையாம் எம் அயன் எனவே. அயமே பலி இங்கு மாடுளதானோர் குக்கிக்கு இடப்பயமே மொழியும் பசுபதி ஏறு எம்மை பாய்ந்திடுமால் புயமே குழலியர் புண்ணியர் போமின் இரத்தல் பொல்லா நயமே மொழியினும் நக்காம் அமாவும்மை நாணுதுமே. நானா நடக்க நலத்தார்க்கு இடையில்லை நாம் எழுக ஏனார் இரும் தமிழால் மறவேனும் நினைமின் என்றும் பூணார் முளையும் நிறுத்தன் புரிசடை எந்தை வந்தால் காணாவிடேன் கண்டிரவாதொழியேன் கடிமலரே. நானா நடக்க நலத்தார்க்கு இடையில்லை நாம் எழுக ஏனார் இரும் தமிழால் மறவேனும் நினைமின் என்றும் பூணார் முளையீர் நிறுத்தன் புரிசடை எந்தை வந்தால் காணாவிடேன் கண்டு இரவாது ஒழியேன் கடிமலரே. அந்த நிமலன் நிறுத்தன் நடராஜ பெருமானை அழகாக சொல்கிறாரு. அவரை நான் பார்த்துட்டேன்னு மறவேன், நான் அவரை மறக்க மாட்டேன். இந்த தமிழால் அழகாக பாடி சிவபெருமானை பூஜை பண்ணுவேன். அப்படி அவர் வந்துட்டார்னா காணாவிடேன் கண்டு இரவாது ஒழியேன், அவரை பார்த்துட்டேன்னா நான் இரவா வரம் பெற்றுடுவேன். அயமே பலி இங்கு மாடு உள தானு ஓர் குக்கிக்கு இடப்பயமே மொழியும் பசுபதி ஏறு எம்மை பாய்ந்திடுமால் புயமே குழலியர் புண்ணியர் போமின் இரத்தல் பொல்லா நயமே மொழியினும் நக்காம் ஆமா உம்மை நானுதுமே. நாட்டை ஆளக்கூடிய ராஜா தெய்வ வழிபாடு பண்ணார்னா நாட்டு மக்கள்லாம் சாமி கும்பிடணுன்ற அவசியமே இல்லையா. அந்த நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு அந்த ராஜா தெய்வ வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா நம்மளுக்கு குறையே கிடையாது. அப்படி ஒரு அரசனாக வாழ்ந்தவர் நம்ம சேரமான் பெருமாள் நாயனார். அந்த காலத்தில் எல்லா ராஜாக்களும் கோவில் கட்டுறதும் கோவில் வழிபாடுகளை அப்படி வகுத்து வைக்கிறதும் பெரிய வேலையாக செய்தாங்க. சேரமான் பெருமாள் அதில் பாருங்கள், அவர் இந்த சிவ வழிபாட்டில் அப்படி ஒரு சிறந்தவர். அப்படி ஒரு சிவன் மேலே பக்தின்னா பக்தியை பாருங்க. ஒரு வண்ணா ஒவ்வொரு மண்ணை பூசிக்கிட்டு வரான். அந்த வண்ணா என்ன பண்ணுவான்னா, குளிச்சுட்டு குளிச்சுட்டு திருநூறை பூசின்னு வரான்.
தேர்ல
அவன் துணி துவைச்சிட்டு அந்த மேலெல்லாம் அந்த மண்ணுங்க அடிக்கும். அதை அந்த தட்டாலும் அது வெயிலில் வர வர அந்த மண்ணுங்க பூக்கும்.
அப்படியே
உடம்புல நைஸ் மண் இல்லையா, அது பூத்துக்கிட்டு வரும். அந்த மாதிரி பூத்துக்கிட்டு வண்ணான் துணி சலவை தொழிலாளி மூட்டையை தூக்கின்னு வர்றவனை பார்த்த உடனே, ராஜா யானை மேலே வர்றவர் அவரை பார்த்த உடனே உடம்பு பூரா அவன் திருநீர் பூசிங்கிறதா அவருக்கு தெரியுதான்.
திருநீர் பூசின்னு வரும். இறங்கி உக்காந்து
அந்த திருநீராக தெரிஞ்ச உடனே ஒடியாந்து அப்படி ஒரு ராஜா வந்து அவன் காலில் விழுந்து வணங்கினாராம்.
ராஜா
ஐயா, நான் ஒரு கூலி தொழிலாளி, நான் வண்ணா, நான் இந்த மாதிரி சலவை தொழிலாளி அப்படின்னா. எனக்கு தெரியும்பா, எனக்கு தெரியும்.
தெரியும், நீ யாருன்னா தெரியும்.
ஆனால் அவன் உடம்புல இருக்கிற மண் எங்கள் அப்பனுடைய திருமேனியில் பூசி இருக்கிற திருநீர் மாதிரியே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு விழுந்து வணங்குறாராம்.
திருநீர்
அவர் விழுந்து வணங்க, இவர் விழுந்து வணங்க. அப்படி ஒரு திருநீற்று பெருமை, திருநீற்று மகிமை, அப்படி ஒரு சிவ வழிபாட்டில் அப்படி சிறந்தவர்.
இவர் ராஜா.
திருநீருக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்குது. அப்படி ஒரு ராஜா இறங்கி ஓடி வராரு. எதனால்? சிவன் மேலே இருக்கிற அன்பால். சிவபெருமானை வணங்கி வழிபட்டால் ராஜாவுக்கு எதை எப்படி செய்யணுன்றத வழிவகுத்து கொடுப்பாரு. சிறப்பாக ஆட்சி பண்ணுவாங்க. நாடும் நாமும் நல்ல சிறப்பாக இருக்கலாம். அதுக்கு உதாரணமாக தான் அந்த காலத்து மன்னர்கள்லாம் அப்படி வழிபாடு பண்ணாங்க, அப்படி வாழ்ந்தாங்க. நாம் இந்த இப்போ காலகட்டத்தில் அவங்களுக்கெல்லாம் இல்லைன்னு என்ன குறை இருக்குது? ஒரு குறையும் இல்லை. துண்டு துண்டு மலர் மஞ்சத்தில் பட்டு கிடப்பாங்க, இல்லை வேறு ஒரு போகத்தெல்லாம் கிடப்பாங்க. எல்லாம் இருந்தாலும் அறம் வளர்க்கணும், அறத்தையும் வளர்க்கணும். நம்ம சிவபெருமானுடைய திருவருளையும் பக்தியையும் கொண்டு போய் சேர்க்கணும், ஆன்மீகத்தையும் வளர்க்கணும்னு வளர்த்தாங்க. கூடிய தன்னிடத்தான் உமையாள் இடத்தானை ஐயாறு ஈடிய பல்சடை மேல் ஏறி, அந்த அம்மா சிவபெருமான் பாதி இடபாகம் இல்லையா, அந்த அம்மாளை உமையாள் இடத்தானை ஐயாறு ஈடிய பல்சடை மேல் எரி வண்ணம் என பணிமின் பாடிய நான்மறை பாய்ந்தது கூற்றை படற் புறஞ்சுட்டு ஆடிய நீர் செஞ்சாந்து இவையாம் எம் அயன் எனவே.
சுற்று நீர் செஞ்சாந்து
அந்த நான்மறையும் பாடுறாங்க, எல்லாரும் பாடுறாங்க. எதுக்காக பாடுறாங்க?
சிவபெருமான திருவடியை அடையணும்னு கூற்றுவன் வந்து நம்மளை இட்டிட்டு போகக்கூடாது. நாள் வந்ததுன்னா சிவபெருமான் வந்து கூட்டிகிட்டு போகணும் கைலாயத்துக்கு. சுந்தரருக்கு அனுப்புகிறாரு பாருங்க, யானையை, ஐராவணத்தை அனுப்புகிறாரு. அந்த ஐராவணம் வந்து சுந்தரரை கூட்டின்னு போகுதுன்னு தெரிஞ்ச உடனே இவர் என்ன பண்ணுறாரு, குதிரையில் நமச்சிவாய மந்திரத்தை குதிரை காதில் ஓதி ஓடுற குதிரை பறக்குது.
அது பறக்க வைக்கணும்.
பறந்து போய் ஐராவணத்தை ஒரு சுற்றி சுற்றி வந்து வாழை பிடிச்சிக்கிறாங்க.
சுற்றி வச்சு
வாழை பிடிச்சிக்கினே போகிறாங்க கைலாயத்துக்கு. அதுக்கு தான் சொல்லுவாங்க, சேரும் இடம் நல்ல இடமா இருந்ததுன்னா நாமளும் நல்லா இருக்கலான்னு. அந்த மாதிரி நமக்கு சேர்க்கை நல்லதாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தோம்னா நம்ம உயர்ந்த இடத்துக்கு போவோம்.
அப்போ
சொல்லுவாங்க, பன்னிக்குட்டியோடு சேர்ந்த கண்ணுக்குட்டியும் கெடுதுன்னு. பன்னிக்குட்டிக்கு ஏன்னா நல்ல குணம் இருக்குதா? இல்லை. ஆகையினால் அந்த கண்ணுக்குட்டி என்ன பண்ணும்? பில்லு தண்ணி இதை தான் குடிக்கும். அதை விட்டுட்டு அந்த கண்ணுக்குட்டியோடு அந்த பன்னிக்குட்டியோடு போய் சேர்ந்தா என்ன பண்ணும்? அது மாதிரி அந்த கெட்ட வழியில் போயிடும். அதை மாதிரி இல்லாமல் நற்குணங்களை உடைய நல்லவர்களோடு நம்ம கூடணும். அது எப்படி கூடுவோம்? நம்ம தெய்வ வழிபாடு இருந்தால் தான் நம்மளை நல்லவங்களோட கூட வைக்கும். நம்மளுக்கு தெய்வ வழிபாடு இல்லைன்னா நல்லவங்களை தள்ளிட்டு நமக்கு கிடைக்கிறதெல்லாம் ஓட்டை பாத்திரமாக தான் கிடைக்கும்.
அவனாலே
அந்த ஓட்டை பாத்திரத்தில் என்ன இருக்கும்? அது தானும் வாழாது, வச்சுக்கவும் வச்சுக்காது, எல்லாத்தையும் கீழே விட்டுடும். அந்த மாதிரி நல்லவங்களோட இணங்கணும். அந்த மாதிரி நல்லவங்களோட நம்ம சேரணும். நம்மளால் சேர முடியல, நல்ல நூல்களை படிக்கணும். நூல்கள்னால் என்ன? புத்தகம். அதை படிக்கணும். படிக்க தான் எனக்கு நேரம் இல்லை. கேட்கலாம், கேட்டு பயனடையலாம். எனக்கு படிக்கிற வசதியெல்லாம் இல்லை. அழகாக இப்போ யூடியூப்புன்னு ஒன்று அருமையாக இருக்குது. எல்லாம் நல்ல வகையில் மட்டும் பார்க்கணும். அதில் கெட்டதும் இருக்குது, எல்லா விஷயமும் இருக்குது. நமக்கு தேவை என்னவோ அதை மட்டும் நம்ம நாடி போகணும். நல்ல வகையிலேயே நாடணும். நல்லதை நாடணும்னா இறைவனுடைய திருவருள் வேணும். இறைவனை நாம் வழிபாடு பண்ண ஆரம்பித்தோம்னா நம்மளை தேடி கொண்டு வந்து நல்லதையெல்லாம் சேர்ப்பார். ஆக அது மாதிரி இழையார் வனமுலை வீங்கி இடை இருகின்றது இற்றால் பிழையால் நமக்கு இவை கட்டுண்க என்பது பேச்சுக்கொலாம். கழையார் கழுக்குன்று வாணனை கண்டனை காதலித்தால் குழையார் செவியோடு கோலக் கயற்கண்கள் கூடியவே.
காதலித்தால்
நான் எனக்கு புரிஞ்சதை சொல்கிறேன். இந்த இழையார் வனமுலை வீங்கி இந்த சிவபெருமானை நாம் வழிபட்டோம்னா நமக்கு இவை கட்டுங்க தெரிஞ்சுக்குங்க என்பது பேச்சு கொலாம். கழையார் கழுக்குன்று வாணனை, அந்த சிவபெருமான திருக்கழுக்குன்றத்தில் வாழற அந்த சிவபெருமான கண்டனை காதலித்தால் அன்பு வச்சா குழையார் செவியோடு கோலக்கயற் கண்கள் கூடியவே. அந்த சிவபெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்றாரு. அருமையான பாடல்கள். ஆயின அந்தணர் வாய் அரைக்கலை கை வளைகள் போயின வாள் நிகர் கண்ணுறு மை நீர் முளையிடையே பாயின வேல் கை கர திறத்துக்கு சூத்திரம் போல் ஆயின பல் சடையார்க்கு அன்பு பட்ட எம் ஆயிழைக்கே. இருளார் மிடற்றால் இராப்பகல் தன்னால் வரைமறையால் பொருளார் கமழ் கொன்றையால் முல்லை புற்று அறவாடுதலால். இந்த இந்த நம்ம இதுக்கு போனோம்னா முல்லை கொடி தான் அவருடைய முதுகில் ஓடி இருக்கும்.
திருளார்
அந்த சொல்லும்போது எனக்கு அந்த கமழ் கொன்றையால் முல்லை புற்று அறவாடுதலால் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு முல்லைவனநாதர் ஞாபகத்துக்கு வர்றார். திருக்கருகாவூரில் அந்த சிவபெருமான் முதுகில் முல்லைக்கொடி ஏறிச்சான். அதை அழகாக அதை எனக்கு அழகாக ஞாபகத்துக்கு வருது. அந்த மாதிரி தெருளார் மதி விசும்பால் பவ்வம் தென்புணல் தாங்குதலால் அருளால் பல பல வண்ணமும் மால் அரண் ஆயினனே. கருதியது ஒன்றில்லை ஆயினும் கேண்மீன்கள் காரிகையால் ஒரு தினமும் உள்ளாக ஒட்டாது அடும் கார் ஒடுங்க பொருத நன்மால் விடை புண்ணியன்
ஒன்றை
பொங்கிலம் கொன்றை இன்னே கருதீர் நன்றாயிடும் தராவிடில் கொல்லும் தாழ் இருளே.
தாவிடில் கொல்லும் தாய்
அந்த சிவபெருமான திருத்தாளை வணங்குங்க. அவர் கொடுக்கலனா யார் கொடுப்பாங்க? அவர் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம விடக்கூடாது. அவருடைய திருவடியை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. பிடிச்சிக்கினா அன்பினால் பிடிச்சிக்கினா நம்மளை ஆட்கொள்வார். நம்ம வம்பா பிடிச்சோம்னா யமனுக்கு கிடைச்சது தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஆகையினால் அன்பு ஒன்று தான் சிவபெருமான் நம்மளாண்ட எதிர்பார்க்கறது. அன்பு தான் நம்மளை சிவபெருமானை ஆளக்கூடிய மருந்து. அதோட மூல மந்திரமே அன்பு தான்.
ஓம் நமச்சிவாயம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த 11ஆம் திருமுறையை அனைவரும் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. அனைவரும் இந்த நேரத்தை புண்ணியமான கணக்கில் செலவிடுங்க.
திருச்சிற்றம்பலம் சேரமான் பெருமாள் திருவடி.
திருச்சிற்றம்பலம். வீடியோவை தினம் இரவு 10 மணிக்கு 10:10க்கு தான் விடுறேன். ஏன்னா காலையில் போடுறதுனால விளம்பரம் வர்றதில்லை. அது எதனாலன்னு தெரியல, நிறுத்தி வச்சுருக்குறாங்க. ஆகையினால இரவு 10:10க்கு தான் போடுறேன். அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவு பெருகணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் சேரமான் பெருமாள் திருவடிகள்.
chairman Perumal nayanar திருவடிகளே போற்றி போற்றி.
பெருமாள் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.